ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க இருக்க இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க ஒரு கூற்று இருக்கு, பயம் பூஜ்ஜியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பயம் ஏன் பூஜ்ஜியமா இருக்கணும்? ஆஹ் கருணையான செயல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யறோம். ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு விஷயம்.
சின்ன இல்ல, பெரிய பயமே இருக்குது.
ஆமா, இல்ல நம்ம அக்செப்ட் பண்ணும்போது அது எனக்கும் ஒரு சின்ன பயம் இருக்கு அப்படின்ற மாதிரி.
சின்ன பயம் சொல்ற பயம் இருக்கு. எனக்கு நிறைய பயம் இருக்குதே, அப்புறம் அதை எப்படி சொல்லுவாங்க?
கண்டிப்பாங்க. அது ஏன் அப்படி இருக்கு?
உங்களுக்கு நீங்க நீங்க சின்னது சொல்லிட்டீங்க, எனக்கு உங்களோட பெரிய பயம் என்கிட்ட தான் இருக்குது. இப்போ பயம் பூஜ்ஜியமா இருக்கணுன்றது ஒரு கூற்று இருக்குது. இப்போ பயம் பூஜ்ஜியமான வள்ளலார் போட்டிருப்பார், பயம் பூஜ்ஜியமா இருக்கணும் அப்படின்னு போட்டிருப்பார்.
ஆமா ஆமாங்க.
அந்த பயம் பூஜ்ஜியமா இருக்கணும்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வாழ்றோம் இல்லையா, இப்போ இந்த வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்கும், நான் சரியா வாழ்ந்துருவேனா, நான் சரியா இருப்பேனா, இந்த ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இருட்டை பார்த்தா பயம், யாருன்னா ஒரு நபரை பார்த்தா பயம், சரிங்களா, எதனா ஒரு நோயை பார்த்தா அந்த நோய் எனக்கு வந்துருமோன்னு பயம் இருக்கு.
ம் ஆமா
இதெல்லாம் இதெல்லாம் பயத்துல இருக்கு. ரோட்ல போகும்போது ரொம்ப பார்த்து போனாங்க, சார போன ரொம்ப வண்டி போகுதுங்க, இந்த மாதிரியான பயம். அதே போல இந்த எதனா ஒரு செயல் செய்ய போறோம் அப்படின்னா இது வந்துருமா, நடக்காத போயிடுமான்ற ஒரு பயம், புரியுதுங்களா?
ஆமாங்க.
இந்த மாதிரி பயம் பலவாறுபட்டதாக. அதான் சொன்னேன், எனக்கு வாழ்க்கை சரியா நடக்குமா, நான் அதை சரியா ஹேண்டில் பண்ண முடியுமா என்னால, அதெல்லாம் ஒரு பயம். இந்த மாதிரி ஒரு சில நிறைய பயங்கள் இருக்குது. இந்த மாதிரி பயங்கள்லாம் தான் நம்மளுக்கு பூஜ்ஜியமா இருக்கணும். மற்றபடி நம்ம ஒரு உயிர் துன்பப்படுத்தாச்சே, அந்த வலி எவ்வளவு கஷ்டம், அதை பார்த்து நம்ம பயப்படணும். இப்ப நம்ம எல்லாரும் என்னன்னா இதுக்கெல்லாம் நம்ம பயப்படுறோம் இல்லையா? இப்ப இந்த இப்ப நான் சொன்ன இந்த பயம்லாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது.
ஆமா,
அது இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாம இருக்கணும்னா நம்ம கருணையா இருந்தா இந்த பயம்லாம் இருக்காது உங்ககிட்ட. ஆனா நம்ம இப்ப என்கிட்ட பயம், நான் சொன்ன பயம் நிறைய இருக்குன்னு சொன்னேன்.
கருணையோடு செயல்பட்டு அது இருக்காது.
இப்ப அந்த பயத்துக்கான காரணம் இந்த பயம், இப்ப நான் சொன்ன பயம் எந்த எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த பயம் தான் உலகில் வாழ்ற எல்லாருக்குமே இருக்குது.
இது உலகில் இருக்க பயம்.
ஆமா, உலகில் இருக்கிற எல்லாருக்குள்ள ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நார்மலான பயம். இப்ப இந்த பயம் தான் என்ன பண்ணுது, உங்க வாழ்க்கைய ஓட்டுது, வாழ்க்கையை ஓட்ட விடாம ஆக்குது. ரெண்டு விஷயமும் பண்ணும். அது ரொம்ப துன்பத்துக்குள்ள கொண்டு போவோம் உங்களை, ரொம்ப கஷ்டமாகும். தனிமையில கூட இருக்கும். தனிமையில ஒரு இடத்துல ஒரு வீட்டுல ஒருத்தவங்க கதவு முட்டா பயம் வரும், பாத்துருக்கீங்களா?
ஆமாங்க, பாத்திருக்கேன்.
தனியா அவர் வீடு தான், அவர் கதவு முட்டா பயம் வரும். ஏன் அந்த பயம்? இப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன இருட்டை பார்த்தா பயம், இருட்டை பார்த்து பயப்படணும் அவசியம் கிடையாது. அன்டைமான பயம். இப்ப இந்த பயத்தை வந்து நம்ம சின்னதுல இருந்தே ஊட்டி இருக்கிறோம். இங்கதான் ஒரு விஷயம், இந்த பயத்தை சின்னதுல நம்ம ஊட்டி இருக்கிறோம், உண்மைதானே?
ஆமாங்க.
குழந்தைக்கு சோறு ஊட்டணும், வாயை வச்சுன்னு சும்மா ஊட்ட கிடையாது, ஊட்டுறது சோறு.
எங்க போ
அந்த சோறு உள்ள போய் தான் உடலை வளர்க்க போகுது. அது அறிவாமா தன்மையா போகுது. நீங்க அந்த சோறு ஊட்டும் என்ன பண்றீங்க? அஞ்சு காரன் வருவான், பூச்சிக்காரன் வருவான், ஆமா.
பயத்தை அப்படியே விதைக்கிறோம்.
ரெண்டாவது அவங்க பேய் தூக்குற மரத்துல ஏதோ ஒண்ணு சொல்லி அந்த பயத்தை ஊட்டுறீங்க. இருட்டாயிடுச்சு வெளியே போவாத சொல்றீங்கல்ல.
ஆமாங்க.
இந்த சொல்ல எல்லாமே இது இப்பத்திக்கான சொல்லு கிடையாது. இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாதப்போ, அந்த சிஸ்டமே இல்லாதப்போ, ஒரு கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லாதப்போ அவங்க அன்னைக்கு என்னன்னா இருட்டாயிடுச்சு வெளியே போகாத, பூச்சிங்கெல்லாம் போகும், அந்த மாதிரி சொன்ன ஒரு பயம் அது.
உம்
அந்த பயத்தை இப்ப நம்ம வேற மாதிரி காலங்கள் போக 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 அந்த பயத்துக்கு ஒரு ஒரு உருவத்தை கொடுத்து அதுக்கு பில்லா ஒரு தன்மை இருக்குது, நம்ம அதை கொடுத்து ஆமா, அதை அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி ரொம்ப பிக் பெருசாக்கி அந்த பயத்தை நம்மளுக்குள்ள ஊற வச்சு எல்லாத்தையும் பயம் வச்சிட்டோம்.
அதையும் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
இருட்டு வந்தா பயம் வந்துடும், தனிமையில ரூம்ல இருந்தா பயம் வந்துடும், உண்மைதானே?
ஆமாங்க,
இந்த சார் இந்த மாதிரியான பயத்தை நம்ம அதிகமாக்கிறதா இதே பயம் எல்லாத்துக்குள்ளேயே வந்துச்சு. நம்ம நாளைக்கு லைஃப் எப்படி மூவ் பண்ண முடியும், நம்ம இந்த வேலையை போய் செய்வோமா செய்ய மாட்டோமா, தெரிஞ்சவனே பயப்படுவான். இந்த வேலையை தெரிஞ்சவனே புதுசாக அதை கம்பெனி போட்டா பயப்படுவான், நான் கரெக்டாக செஞ்சிருவேன்னா நான் கரெக்டாக பண்ணேன். இந்த பயமே செய்ய விடாம இருக்கும். இந்த மாதிரி பயம் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த மாதிரி பயம் தான் எல்லார்ட்டையும் இருக்குது. இந்த மாதிரி பயங்கள் தான் பூஜ்ஜியமாகணும். பயம் பூஜ்ஜியமா இருக்கணும்னா இந்த மாதிரியான பயங்கள் பூஜ்ஜியமா இருக்கணும்.
பூஜ்ஜியமா இருக்கணும்.
இது பூஜ்ஜியமா இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டனா நீ கருணையா இருக்கணும், நீ அன்பா இருக்கணும், பிறர் வழியை உன் வழியா நீ எண்ணணும். நான் எல்லாத்துக்கும் இந்த டாபிக் திருச்சி சுத்தி ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, இதுதான் இன்னைக்கு இந்த பூமியில பிறந்த நமக்கு எல்லாருக்கும் நம்மளை உய வைக்கிறதுக்கும் நம்மளை யாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு நம்மளே நன்மை பண்ணிக்கக்கூடிய ஒரு தகுதியை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா இந்த கருணைன்றதும் அன்புன்றதும் ஒருமை குணன்றதும் அனைத்தும் நான்ற அறிவு பெறது ஒண்ணுதான் இந்த நல் தன்மை நம்மளுக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? இது வேற எதுவுமே நம்மளுக்கு இங்க கொடுக்காது. அதனால எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், ஒருமையா இருங்க, அன்பா இருங்க, கருணையா இருங்க, பிறர் காலில் வந்து நீங்க வணங்குற மாதிரி பாவனை பண்ணுங்க. இந்த இந்த சொல் எதுக்குன்னா இந்த பயங்கள்லாம் உன்னை விட்டு போயிடும். நான் சொன்ன அறியாமையில் வர இந்த எல்லா பயமும். இப்போ நம் இப்போ எனக்கு ஒரு பயம் இருக்குது நான் சொன்னேன் இல்லையா? இந்த பயம்னா பிற உயிர் இவ்வளவு வலிக்குதே, அது எப்படி வலி நீங்க அந்த வலி இருந்தா எவ்வளவு, அந்த வலியை பார்க்கும்போது பயம் வருது.
ஆமாங்க, அதுக்கான தீர்வு என்ன?
ஐயா இதே போல எவ்வளவு குழந்தைங்க அந்த வலியை பார்த்து பயம். எனக்கு வல்லார் சொல்ற பயம் பூஜ்ஜியமாக வல்லார் சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் தான் எனி டைம் அழுதுனே இருப்பார். என்ன காரணம்? இப்ப பயத்து எது சொன்னா அழ, பயம் வந்தா ஐயோ நான் ரொம்ப பயம் அழ. இப்ப அவர் எப்படி அழுறாரு? பயம் பூஜ்ஜியமா சொல்லி அழுறாரு. அது இது இந்த பயத்துக்கோசரம் அழல, இல்ல உலக உயிரெல்லாம் இவ்வளவு வலியில கஷ்டப்படுதே, இந்த வலி நீங்கணுமே அப்படின்றதுக்கோசம் அவர் தன்னைத்தானே அந்த வலியை ஏற்படுத்தி அதை அழறாரு.
எல்லா சுத்தி இருக்கிற வலி,
இந்த அழ எனக்குள்ள வரும், அடிக்கடிக்கு எனக்குள்ள இந்த ஃபீலிங் ஏற்பட்டுனே இருக்கும். இந்த பயம் நம்ம கிட்ட இருக்கணும். எல்லாரும் சரியா இருக்கணுமே, எல்லாரும் இந்த மாதிரி கஷ்டப்படுறானே, இது நீங்காதான், இது நடக்காதான்ற பயம் இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு யாரும் திடீர்னு நல்லா இருக்கிறோம், திடீர்னு என்ன பண்ணிட்டானா, ஐயோ சரியா தானே ஏன் அப்படி பண்றான், ஒரு பயம் வரும். இன்னொருத்தன் அந்த மாதிரி என்ன பண்ணிட்டுவானோ, இவன் தான் சரியா இவன் இப்படி மாறுறானே, அப்ப இன்னொருத்தன் அந்த மாதிரி மாற்றத்துல போயிடுவானோ ஒரு பயம் வருது. இந்த மாதிரியான பயம் இருக்கும். ஒரு உயிரோட படுற துன்பத்தை பார்க்கும்போது இதே வழி இன்னொரு நாய்க்கு இருக்குமோ, இந்த நாய் இவ்வளவு அந்த நாய்க்கு இவ்வளவு வலி இருக்கும், இதே போல எல்லாருக்கும் வந்துருமோ, இந்த மாதிரி ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். இது கருணையான பயம். பிற உயிர் படுற வலியை பார்த்து நம்மளுக்குள்ள ஏற்படுற பயம். இந்த பயம் நம்ம கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பயம் கூடுதோ, இந்த நான் சொன்ன உலகில் இருக்கிற பயம் இல்லாம போயிடும்.
இதுக்கான விஷயம் பார்க்கும்போது உலகிற்கான விஷயம் தான் பயம்.
ஆமா, நீ இந்த பயத்தை, அதான் இது வந்து கருணையான ஒரு விஷயம். பிறர் வலி என் வலியா என்னை அழுவேன்னா, பிறர் பயம் அந்த இந்த வலி வந்து அவங்க பயப்படுறா, ஐயா இந்த வலியை நான் தாங்க இன்னும் என்ன வலி ஒரு பயமா இருக்குது, அந்த பயத்தை பார்த்து எனக்குள்ள ஒரு பயம் வருது. இந்த பயம் நம்மளுக்குள்ள இருக்கணும். இந்த தேவையில்லாத பயம், நாளைக்கு என்ன நடக்கும், இருட்டை பார்த்தா பயம், நான் அதை போய் செய்வேனா செய்ய மாட்டேனான்ற பயம், நாளைக்கு எல்லாம் சரியா நடக்குமா நடக்காத போயிடுமா, இந்த நாளைக்கு நடக்க போ நடக்கிறது என்ன நடக்குமே தெரியாது, அதுக்கு பார்த்து பயந்துனே இருப்பான். அந்த பயத்தினால எந்த பிரயோஜனம் கிடையாது. அந்த பயத்தினால இவன் முன்னேறதும் இவன் சரியா ஒரு விஷயத்தை அணுகுறதும் ஸ்டாப் பண்ணிடும். இந்த மாதிரியான பயம் தான் இங்க நிறைய இருக்குது. இந்த பயங்கள் பூஜ்ஜியமானோம்னா இந்த மாதிரி பிறர் வலியை என் வழியா எண்ணுவேன், பிறருக்கு பற துன்பம் எனக்கு வந்தா எப்படி இருக்கும், அதை பார்த்து நான் பயப்படுவேன், அப்ப அவருக்கு அந்த துன்பம் நீங்கணும் இல்லையா, அவருக்கு அவருக்கு இந்த மாதிரியான பயம் நம்மளுக்குள்ள அதிகமாகும் போது இந்த மாதிரியான பயம் இல்லாம போயிடும். இது போனோம்னா நம்ம கிட்ட பயம் இருக்கணும். இந்த மாதிரியான நான் சொன்ன பார்த்தீங்கன்னா உலகில் இருக்கிற அந்த பயம் பூஜ்ஜியமாகணும். கருணையிலையும் அன்பிலையும் பிறர் வழியை என் வழியா எண்ணும் போது அங்க ஏற்படுற ஒரு ஒரு உயிர் படுற வழியை பார்த்து அந்த வழியை நம்மளுக்குள்ள வருது, அந்த வழியை பார்க்க முடியாது, தாங்க முடியாது, பயமா இருக்குதியா, எவ்வளவு பேருக்கு இந்த மாதிரி வழி வருமோன்னு நினைச்சு அந்த மாதிரியான வழி நம்மளுக்குள்ள ஏற்படும். ஆக மொத்தம் அந்த பயம், இப்ப நான் சொன்ன பயம் சிறந்தது. நீங்க உலகில் நீங்க வச்சுக்கிற பயம் சிறந்தது இல்லை, அது உங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடியது. அப்போ பயம் பூஜ்ஜியமா இருக்கணும்னா உலகில் நான் சொன்ன இந்த மாதிரியான பயங்கள் தான். தேவையில்லாத நடக்காத ஒரு விஷயத்துக்கு இருட்டை பார்த்தா பயம், தனியா வீட்டுல ரூம்ல இருந்தா பயம், இந்த மாதிரியான பயங்கள்லாம் நம்மளை விட்டு போகணும்னா நம்ம பிறர் உயிர் படுற துன்பத்தை அதோட வலியை நம்ம வலியை நம்ம நம்ம பயம் வரும்ல, இந்த வலி எனக்கு வந்தா எப்படி இருக்கும், இந்த வலி பிறருக்கு வந்தா இது பயம் தானே.
கண்டிப்பா.
இந்த மாதிரியான பயத்தை உங்களுக்குள்ள அதிகமாகும் போது இந்த பயங்கள் உன்னை விட்டு நீங்கி இந்த பய இப்ப நான் சொன்ன இந்த பிற உயிரோட வலியோட அந்த பயத்தை உனக்குள்ள ஏற்படுத்தும் போது உனக்குள்ள இது வரைக்கும் இல்லாத ஒரு உணர்வு. உண்மையிலே இந்த உடல் தன்மை என்னன்னா இந்த கருணையில இந்த உணர்வு நுட்பமாகும் போது சிரசு உச்சி நோக்கி அந்த உணர்வு பயணப்படும். அந்த சிரசு உச்சில போய் அந்த உணர்வு டச் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்கா இங்க நடக்கிற நிகழ்வெல்லாம் ஒரு அறிவு உனக்குள்ள அப்படியே இந்த உடலை பத்தி அறிய முடியும், இந்த உலகில் நடக்கிற நிகழ்வை பத்தி, இந்த அண்டத்தை பத்தி, அனைத்தை பத்தி உன்னால லைவா பார்க்க முடியும், புரிஞ்சுக்க முடியும்.
உண்மை.
அதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த பிற உயிரோட வலியை, அந்த வலி இவ்வளவு கஷ்டமா இருக்குது, இதே போல வலி எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? அந்த பயம் வந்து உனக்குள்ள வரும்போது இந்த மாதிரி ஒரு பேர் அறிவு வரும். இந்த சிறிய சிறிய பயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போயிடும். இதைத்தான் வள்ளலார் சார் பயம் பூஜ்ஜியமா இருக்கணும் பானாரு. நீ இந்த மாதிரி பயத்தினாலேயே உன்னால எதையுமே செய்ய முடியாது, இந்த மாதிரியான செயலுக்குள்ளேயும் வரமாட்டேன், இதுவே என்னால முடியல, நான் எப்படி வர முடியும்? ஆனா நீ இதை தூக்கி ஓரம் போட்டு இந்த கருணைன்ற செயலுக்குள்ளேயே அன்புன்ற செயலுக்குள்ளேயே நீங்க வந்தீங்கன்னா நான் சொன்ன இந்த பயம், பிற உயிரோட வலி எவ்வளவு வலியா இருக்கும், அந்த வலி நம்மளுக்கு வந்தா எப்படி இருக்கும், பயமா இருக்குதையா இந்த வலி, அந்த மாதிரியான பயம் உனக்குள்ள வரும்போது பேராற்றல், பெரிய தன்மை, இந்த உடலோட உணர்வு நுட்பமாய் சிரசுக்குள்ள போய் சிரசு உச்சியில போய் அந்த உணர்வு நுட்பமாகும் போது அந்த உணர்வோட அந்த அங்க போய் டச் பண்ணுச்சுன்னா மூளையில நம்ம எல்லாரும் நம்ம உடம்புல மொத்த உணர்வு வருது. இந்த உணர்வு ஒருமை குணமாயிடும், ஒரே உணர்வா நுட்பமாயிடும். பிறர் பயத்தை உன் பயமா நீ எண்ணும் போது, பிறர் வலியை உன் வலியா எண்ணும் போது, அந்த வலியில அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குமோன்ற அந்த பயத்தை நீ உனக்குள்ள கொண்டு வரும்போது உன் உடல்ல இருக்கிற எல்லா உணர்வுமே ஒரே உணர்வா நுட்பமாகும். அப்படி அது நுட்பமாச்சுன்னா நுட்பம் எங்க போகும்னு கேட்டா மேல் நோக்கி பயணப்படும். அந்த மேல் நோக்கி பயணப்படும் இந்த உடல்ல இருக்கிற எல்லா விதமான உணர்வுகளும் ஒரே உணர்வா நுட்பமாய் சிரசு உச்ச நோக்கி பயணப்படும் போது நம்ம இங்க என்னென்னத்தை நம்ம அறியறதுக்கு வந்தோமோ அந்த அறிவுல தெளிவா அறிஞ்சிடலாம். நம்ம யாருன்ற புரிதல ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சு இங்க அனைவரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு வாசகத்தையும் ஒரு விண்ணப்பத்தையும் எல்லாருக்கோசமும் நம்ம வைப்போம். அது எல்லாருன்றது நம்ம தான் நம்மளுக்கு அறிஞ்சிட்டு இருப்போம். இந்த அளவுக்கு ஒரு பெரிய தன்மையை நடக்கும் பயம் பூஜ்ஜியமாகும் போது.
பயம் பூஜ்ஜியமா.
அது உலகில் வாழ்ற நான் சொன்ன அந்த உலகில் இருக்கிற பயம் பூஜ்ஜியமாகணும். கருணையில வந்து எல்லா உயிரும் போற வழி எவ்வளவு கஷ்டமா இருக்கணும் அதை பார்த்து நீ பயந்தா உனக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். இதைத்தான் வள்ளலார் வந்து பயம் பூஜ்ஜியமா இருக்கணுங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த பயம்ன்றது இந்த மாதிரியான நம்ம தேவையில்லாத உலகில் வாழ்ற நம்மளுக்குள்ள ஒரு பயத்தை ஓரம் போட்டு பிறர் வலியும் பிறரோட துன்பத்தையும் நம்ம துன்பமா இருந்தா எப்படி இருக்கும் நம்ம பயந்து அந்த துன்பம் நம்ம நடக்கக்கூடாது நம்ம எண்ணி நமக்குள்ள அந்த கருணையை வளர்த்துக்கின்னு அவங்க எல்லாருமே நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணுன்ற ஒரு தன்மையை நம்ம வெளிப்படுத்தி பேசும்போது அவங்க வழியெல்லாம் நம்ம வழியா உணரும் போது அவங்க பயத்தை நம்ம பயமா இருக்கும். அந்த வழி நம்மளுக்கு வந்து அவ்வளவு பயமா இருக்கும். அதே போல நிறைய பேர் வந்து அந்த பயம் உங்களுக்குள்ள ஓர ஓர கருணைன்ற ஒரு தன்மை வெளிப்பட்டு ஒருமை குணம் வந்து அனைத்து நான்ற அறிவு பெற்று இந்த உணர்வு நுட்பமாகி சிரசு உச்சநிலைக்கு பயணப்படும் போது நீ யாரு, இந்த உலகில் என்ன என்ன, இந்த நடக்கிற நிகழ்வு என்ன, அனைத்துக்குமே நித்தியமான இன்பம் கிடைக்கணுன்ற ஒரு சொல்ல நம்மளால சொல்லி இந்த உலகத்தின் உயிர்களை அனைத்துமே நித்தியமா இன்பத்துக்குள்ள போகக்கூடிய செயலை நம்ம எல்லாரும் செய்ய முடியும். நம்ம உலகில் பயம் பூஜ்ஜியமா இருக்கணும். பிறர் உயிர் படுற வழியை பார்த்து நம்ம பயந்து அந்த பயத்தை நீக்கணும் நம்ம ஆசைப்பட்ட ஒரு பெரிய மாற்றம் இங்கே கட்டாயம் வரும். எல்லாரும் நித்தியமான பேர்.
ஐயா ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப அற்புதம் ஐயா, நன்றிங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.